அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதியின் மகிமை மற்றும் சக்தியை தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நீங்கள் சென்று அதிகாலையில் கடலில் நீராடி காலையில் முதல் தரிசனமாகிய விஸ்வரூப தரிசனம் என்று சொல்லக்கூடிய தரிசனம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த தரிசனத்தை நீங்கள் பார்த்தாலே போதும், உங்கள் இடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கர்மா மற்றும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய துஷ்ட சக்திகளால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் உடனே நீங்கிவிடும். விஸ்வரூப தரிசனம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒருவர் ஜாதகத்திலோ அல்லது அவருக்கு விதி கர்மாவில் மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால், குறிப்பாக விபத்து என்று சொல்லக்கூடிய வாகன விபத்தில் இருந்து தப்பிக்க இந்த விஸ்வரூப தரிசனத்தை நீங்கள் பார்த்தாலே போதும், உங்களுக்கு உடனே நீங்கக்கூடியது கர்மாக்களை, இந்த கெட்ட செயலை நீக்கக்கூடியது இந்த விஸ்வரூப தரிசனம். குறிப்பாக ஒருவருக்கு மாரடைப்பு என்று சொல்லக்கூடிய ஹார்டியா அரெஸ்ட், ஹார்ட் அட்டாக் என்று சொல்வார்கள். இது எதனால் ஏற்படுகின்றது என்றால், ஒருவரது ஜாதகத்தில் குரு மோசமான நிலையில் இருந்தால், குரு பகவான் அவருக்கு இந்த மாரடைப்பை ஏற்படுகிறது. மாரடைப்பு யாரால் ஏற்படுகிறது என்றால், குரு ஒருவர் ஜாதகத்தில் மோசமான இடத்தில் இருந்தால், 6, 8, 12 இருந்தால் இந்த மாரடைப்பு ஏற்படும். குறிப்பாக 8ஆம் இடத்தில் பார்த்தாலே மாரடைப்பு ஏற்படும். குருதான் ஒருவருக்கு மாரடைப்பை ஏற்படுத்துவார். செவ்வாய் வந்து விபத்தை ஏற்படுத்துவார். செவ்வாய் வந்து விபத்துக்குரிய கிரகம், மாரடைப்புக்குரிய கிரகம் வந்து நமது குரு பகவான். ஒருவருக்கு 1, 2 பைபாஸ் சர்ஜரி அல்லது கார்டியா ஸ்பெஷலிஸ்ட் சர்ஜரி செய்து கொண்டாலே, ஆப்ரேஷன் இருதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டாலே, அவர்கள் நீங்கள் சென்று திருச்செந்தூர் சென்று இந்த விஸ்வரூப தரிசனத்தை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு மேலும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. குறிப்பாக மாரடைப்பு பிரச்சனைகள் ஏற்படாது, உங்களுக்கு உயிர் தப்பிக்கும். இந்த சக்தி வாய்ந்தது இந்த விஸ்வரூப தரிசனம். அதே போலதான் இந்த பன்னீர் இலை விபூதி. இந்த பன்னீர் இலை விபூதி மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்கள் உடம்பில் ஏதாவது ஒரு தேகத்தில் நோய்கள் இருந்தாலே, குறிப்பாக வயிற்று வலி, கல்லீரல் பிரச்சனை மற்றும் வயிற்றில் ஏதாவது செய்வினை கோளாறுனால், ஏவல் கோளாறுனால் மருந்து இருந்தால் கணையத்தில் உங்களுக்கு தீராத வயிற்று வலி ஏற்படும். இந்த வயிற்று வலியை உடனே குணப்படுத்தக்கூடியது இந்த பன்னீர் இலை விபூதி. எனது நண்பருக்கு தீராத வயிற்று வலி இருந்தது. உடனே இந்த கோவிலுக்கு சென்று தொடர்ந்து வழிபாடு செய்ததனால் இந்த வயிற்று வலி உடனே நீங்கக்கூடியது, நீங்கிவிட்டது.
ஆகவே இந்த முருகப்பெருமானை நீங்கள் மனதார நினைத்து அவரின் அருளாசி பெற்று இந்த பன்னீர் இலை விபூதியை நீங்கள் வாங்கி வந்து நீங்கள் ஒரு சிட்டிகை காலையில் தினமும் சாப்பிட்டு வந்தாலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய தேகத்தில் இருப்ப உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட நோய் நொடிகள் உடனே நீங்கக்கூடியது வல்லமை படைத்தது இந்த பன்னீர் இலை விபூதி. ஆதிசங்கரருக்கு ஏற்பட்ட வயிற்று வலி, தீராத வயிற்று வலியை நீக்கியது இந்த பன்னீர் இலை விபூதி. உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலே இந்த முருகப்பெருமானை விரதம் இருந்தோ அல்லது விரதம் இருக்காமலேயோ நீங்கள் மனதார முருகப்பெருமானுடைய சரண்டர் என்று சொல்லக்கூடிய சரணாதிகதி அடைந்து விட்டாலே இந்த பன்னீர் இலை விபூதி உங்களை காப்பாற்றும். இந்த பன்னீர் இலைக்கு என்று தனியாக மருத்துவ சக்தி உடையது. உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட அமானுஷ்ய சக்திகளை உடனே நீக்கக்கூடியது இந்த விபூதியும் பன்னீர் இலையும். நீங்கள் நெற்றியில் இட்டு மேலும் காலையில் ஒரு சிட்டிகை சாப்பிட்டு வந்தாலே உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துஷ்ட தீராத நோய்கள் உடனே நீங்கக்கூடியது இந்த பன்னீர் இலை விபூதி ஆகும். அனைவரும் நமது யூடியூப் சேனல் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இனி வரும் காலங்களில் தொடர்ந்து யூடியூபில் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்படும்.